வணக்கம். எங்கள் சிறப்பு தேர்தல் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கிறோம். இன்றைய தலைப்பு தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தாறு பற்றிய புதிய கருத்து கணிப்பு. இதுவே மக்கள் மனநிலையிலான மாற்றங்களுக்கான முதல் சிக்னல். இந்த பகுப்பாய்வில் எந்த அரசியல் கூட்டணிகள் பலமாக இருக்கின்றன என்பதை பார்க்கப் போகிறோம். அண்மைய அரசு, குறிப்பாக திமுக மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டார்களா? அதிமுக, பாஜக இணைந்து அமைக்கப்பட்ட என்டிஏ கூட்டணி மற்றும் புதிய கட்சி டிவிகே ஆகியவை இந்த முறையில் திமுகவை சவால் கொடுத்து ஆட்சியை கைப்பற்ற முடியுமா? மக்கள் எந்த தலைவரை முதலமைச்சராக பார்க்க விரும்புகிறார்கள்? தமிழ்நாட்டில் தேர்தல் தயாரிப்புகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறும். இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தலில் திமுக தனியாக நூற்று முப்பத்தி மூன்று தொகுதிகள், கூட்டணியாக நூற்று அறுபத்தொன்பது தொகுதிகளை வென்றது. அதே நேரத்தில் என்டிஏ கூட்டணியான அதிமுக மற்றும் பாஜக எழுபத்தைந்து தொகுதிகளில் அறுபத்தாறு வெற்றிகளை பெற்றன. இந்த முறை பல புதிய கட்சிகள் களத்தில் உள்ளன. என்டிஏ கூட்டணி இதுவரை தமிழகத்தில் ஆட்சி அமைத்தது இல்லை. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் மாற்றம் ஏற்படுமா என்பது முக்கிய கேள்வி. டிவிகே கட்சியின் முக்கிய முகமாக உள்ளவர் நடிகர் தளபதி விஜய். இவர் தங்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்துள்ளதோடு முன்னணி கூட்டணிகளுக்கு நெருக்கடியான சவாலை உருவாக்கியுள்ளார். வீடியோவில் தொடரும் முன் நம்மை பார்க்கும் அனைவருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். தயவுசெய்து கமெண்ட்களில் உங்கள் ஆதரவுள்ள கட்சியையும் அவர்கள் எத்தனை இடங்களை வெல்வார்கள் என உங்களுடைய கணிப்பையும் பகிரவும். தமிழ்நாட்டின் பெரம்பலூர் மாவட்டத்தில் இரண்டு தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி வெற்றி பெறும்? வாங்க பார்க்கலாம். ஓபினியன் போல் என்ன சொல்கிறது? ஸ்பா கூட்டணிக்கு சுழற்சி தொகுதிகளில் வெற்றிகள் கிடைக்க வாய்ப்பில்லை. என்டிஏ கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றிகள் கிடைக்கலாம். டிவிகே கூட்டணிக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை காணப்படவில்லை. சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் அரியலூர் மாவட்டத்திலும் இரண்டு தொகுதிகள் உள்ளன. இங்கு எந்த கட்சி வெற்றி பெறும்? ஓபினியன் போல் பின்வருமாறு கூறுகிறது. ஸ்பா கூட்டணிக்கு ஒரு தொகுதியில் வெற்றி கிடைக்கலாம். என்டிஏ கூட்டணிக்கும் ஒரு தொகுதியில் வெற்றி கிடைக்கலாம். டிவிகே கூட்டணிக்கு முன்னிலை எதிலும் இல்லை. சுயேட்சைகள் தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டின் மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நான்கு தொகுதிகளைப் பற்றிய ஓபினியன் போல் இதுதான். மு க ஸ்டாலினுக்கு ஒரு தொகுதியில் முன்னிலை காணப்படலாம். நரேந்திர மோடியுக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றிகள் கிடைக்கலாம். தளபதி விஜய்க்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது?
வாங்க பார்க்கலாம் ஓபினியன் போல் என்ன சொல்கிறது. எம் கே ஸ்டாலினின் கணக்கில் ஒரு தொகுதியில் முன்னிலை காணப்படுகிறதாம். நரேந்திர மோடிக்கு ஒரு தொகுதியில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்டத்திலும் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு எந்த கட்சி வெற்றி பெறும்? ஓபினியன் போல் பின்வருமாறு கூறுகிறது. ஸ்பா கூட்டணிக்கு ஒரு தொகுதியில் வெற்றி கிடைக்கலாம். என்டிஏ கூட்டணிக்கும் ஒரு தொகுதியில் வெற்றி கிடைக்கலாம். டிவிகே கட்சிக்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழக சட்டமன்றத்தில் இருந்து பத்து தொகுதிகளைப் பற்றிய ஓபினியன் போல் பின்வருமாறு உள்ளது. எம் கே ஸ்டாலினுக்கு மூன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு ஐந்து தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் மகளிர் துத்தரை மாவட்டத்தில் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது? ஓபினியன் போல் இதுதான் சொல்கிறது. ஸ்பா கூட்டணிக்கு எந்த தொகுதியிலும் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இல்லை. என்டிஏ கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி கிடைக்கலாம். டிவிகே கட்சிக்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் ஓபினியன் போல் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். எம் கே ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணிக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. நரேந்திர மோடிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் பதினொன்று தொகுதிகளில் முன்னிலை பெறலாம் என்ற தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழ்நாட்டில் பதினாறு தொகுதிகளைப் பற்றிய ஓபினியன் போல் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். எம் கே ஸ்டாலினுக்கு மூன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு ஒன்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு நான்கு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது? வாங்க பார்க்கலாம் ஓபினியன் போல் என்ன சொல்கிறது. ஸ்பா கூட்டணிக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. என்டிஏ கூட்டணிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி கிடைக்கலாம். டிவி கட்சிக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. திருப்பத்தூர் மாவட்டத்திலும் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி வெற்றி பெறும்?
ஒபினியன் போல் பின்வருமாறு கூறுகிறது. ஸ்பா கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. என்டிஏ கூட்டணிக்கும் இரண்டு தொகுதிகளில் வெற்றி கிடைக்கலாம். டிவிகே கட்சிக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழ்நாட்டில் இருபத்தி நான்கு தொகுதிகளைப் பற்றிய ஒபினியன் போல் இதுதான். எம் கே ஸ்டாலினுக்கு ஏழு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு பதினான்கு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு ஏழு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது? ஒபினியன் போல் பின்வருமாறு கூறுகிறது. எம் கே ஸ்டாலினுக்கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி வெற்றி பெறும்? வாங்க பார்க்கலாம். ஓபினியன் போல் என்ன சொல்கிறது? ஸ்பா கூட்டணிக்கு எந்த தொகுதியிலும் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இல்லை. என்டிஏ கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. டிவிகே கட்சிக்கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழ்நாட்டில் முப்பத்தி ரெண்டு தொகுதிகளைப் பற்றிய ஓபினியன் போல் இதுதான் கூறுகிறது. எம் கே ஸ்டாலினுக்கு பத்து தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு பதினைந்து தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு ஏழு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. திருவாரூர் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது? ஒபினியன் போல் பின்வருமாறு கூறுகிறது. ஸ்பா கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. என்டிஏ கூட்டணிக்கு ஒரு தொகுதியில் வெற்றி கிடைக்கலாம். ட்ரைவேவ் கட்சிக்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. சிவகங்கை மாவட்டத்திலும் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் ஓபினியன் போல் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். எம் கே ஸ்டாலினுக்கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளை பற்றிய ஓபினியன் போல் இதுதான் கூறுகிறது.
எம் கே ஸ்டாலினுக்கு பதினான்கு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு எட்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தேனி மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது? ஓபினியன் போல் பின்வருமாறு கூறுகிறது. ஸ்பா கூட்டணிக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. என்டிஏ கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி கிடைக்கலாம். டிவி கட்சிக்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. வெள்ளூர் மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் ஓபினியன் போல் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். ஸ்பா கூட்டணிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. என்டி கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி கிடைக்கலாம். டிவிகே கட்சிக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை காணப்படவில்லை. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழ்நாட்டில் நாற்பத்தேழு தொகுதிகளை பற்றிய ஓபினியன் போல் இதுதான் கூறுகிறது. எம் கே ஸ்டாலினுக்கு பதினெட்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு ஒன்பது தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது? ஓபினியன் போல் பின்வருமாறு கூறுகிறது. ஸ்பா கூட்டணிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. என்டிஏ கூட்டணிக்கும் மூன்று தொகுதிகளில் வெற்றி கிடைக்கலாம். டிவிகே கட்சிக்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். தர்மபுரி மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் ஓபினியன் போல் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். ஸ்பா கூட்டணிக்கு எந்த தொகுதியிலும் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இல்லை. என்டிஏ கூட்டணிக்கு நான்கு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. டிவிகே கட்சிக்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழ்நாட்டில் ஐம்பத்தெட்டு தொகுதிகளை பற்றிய ஓபினியன் போல் இதுதான் கூறுகிறது. எம் கே ஸ்டாலினுக்கு பதினெட்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு இருபத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு பதினொன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தென்காசி மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது?
ஒபினியன் போல் பின்வருமாறு கூறுகிறது. எம் கே ஸ்டாலினுக்கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தர்மபுரி மாவட்டத்திலும் இந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் ஒபினியன் போல் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். ஸ்பா கூட்டணிக்கு எந்த தொகுதியிலும் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இல்லை. சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழ்நாட்டில் அறுபத்தெட்டு தொகுதிகளை பற்றிய ஓபினியன் போல் இதுதான் கூறுகிறது. எம் கே ஸ்டாலினுக்கு இருபது தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு முப்பத்தைந்து தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு பதிமூன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது? ஒபினியன் போல் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். ஸ்பா கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. என்டிஏ கூட்டணிக்கும் இரண்டு தொகுதிகளில் வெற்றி கிடைக்கலாம். க்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியில் முன்னிலையும் இருக்க வாய்ப்பு இல்லை. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளிலும் ஓபினியன் போல் பின்வருமாறு. ஸ்பா கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. என்டிஏ கூட்டணிக்கு நான்கு தொகுதிகளில் வெற்றி கிடைக்கலாம். டிவி கட்சிக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழ்நாட்டில் இப்போது வரை எழுபத்தொன்பது தொகுதிகளை உள்ளடக்கிய ஓபினியன் போல் இதுதான் கூறுகிறது. எம் கே ஸ்டாலினுக்கு இருபத்தி நான்கு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு நாற்பத்தொன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு பதினான்கு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகள் எந்த தொகுதியிலும் முன்னிலை பெற வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது? ஒபினியன் போல் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். எம் கே ஸ்டாலினுக்கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கிறது. நரேந்திர மோடிக்கு நான்கு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. க்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. சுயேட்சைக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை கிடைக்க வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி மாவட்ட தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலையில் உள்ளது?
ஓபினியன் போலின் கருத்து பின்வருமாறு: ஸ்பா கூட்டணிக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு. என்டிஏ கூட்டணிக்கு நான்கு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. க்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகளுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை கிடைக்க வாய்ப்பு இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து தொன்னூற்றொன்று தொகுதிகளை உள்ளடக்கிய ஓபினியன் போலின் முடிவுகள் பின்வருமாறு: எம். கே. ஸ்டாலினுக்கு இருபத்தேழு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு நாற்பத்தொன்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு பதினைந்து தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகளுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. தமிழ்நாட்டின் நாமக்கல் மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது என்பதை ஒபினியன் போல் தெரிவிக்கிறது. ஸ்பா கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. என்டிஏ கூட்டணிக்கு நான்கு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. க்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை கிடைக்க வாய்ப்பு இல்லை. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. தமிழ்நாட்டின் புகோட் மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். எம். கே. ஸ்டாலினுக்கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைகளுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருந்து நூற்று மூன்று தொகுதிகளை உள்ளடக்கிய ஓபினியன் போலின் முடிவுகள் பின்வருமாறு: ஸ்டாலினுக்கு முப்பத்தொன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு ஐம்பத்தாறு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு பதினாறு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சைக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது என்பதை ஒபினியன் போல் தெரிவிக்கிறது. ஸ்பா கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. என்டிஏ கூட்டணிக்கு நான்கு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. க்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை கிடைக்க வாய்ப்பு இல்லை. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டத்தில் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். ஸ்பா கூட்டணிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. என்டிஏ கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. க்கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருந்து நூற்று பதினாறு தொகுதிகளை உள்ளடக்கிய ஓபினியன் போலின் முடிவுகள் பின்வருமாறு: ஒய்ம் ஸ்டாலினுக்கு முப்பத்தாறு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு அறுபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு பதினெட்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை.
தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதை ஒபினியன் போல் கூறுகிறது. எம் கே ஸ்டாலினுக்கு மூன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. தமிழ்நாட்டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு எந்த கட்சி முன்னிலை வகிக்கிறது என்பதை பார்ப்போம். ஸ்பா கூட்டணிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. என்டிஏ கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருந்து நூற்று இருபத்தொன்பது தொகுதிகளை உள்ளடக்கிய ஓபினியன் போலின் முடிவுகள் பின்வருமாறு. ஏஎம்கே ஸ்டாலினுக்கு நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு அறுபத்தேழு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு இருபது தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் யார் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்பதை ஒபினியன் போல் தெரிவிக்கிறது. எஸ்பி கூட்டணிக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. என்டிஏ கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. க்கு மூன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கிறது. சுயேட்சை வேட்பாளர்கள் ஒரு தொகுதியில் முன்னிலையில் இருக்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதை ஒபினியன் போல் காட்டுகிறது. எம் கே ஸ்டாலினுக்கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை. நரேந்திர மோடிக்கு நான்கு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு இரண்டு தொகுதிகளில் முன்னிலை. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகள் வரை ஓபினியன் போல் தெரிவிக்கிறது. ஏஎம்கே ஸ்டாலினுக்கு நாற்பத்தைந்து தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு எழுபத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு இருபத்தைந்து தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சை வேட்பாளர் ஒரு தொகுதியில் முன்னிலையில் இருக்கலாம். தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் யார் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்பதை ஒபினியன் போல் தெரிவிக்கிறது. எஸ்பி கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. என்டிஏ கூட்டணிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. க்கு மூன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கிறது. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. திருச்சி மாவட்டத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதை ஒபினியன் போல் காட்டுகிறது. எஸ்பி கூட்டணிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. என்டிஏ கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. க்கு மூன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கிறது.
சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து நூற்று அறுபது தொகுதிகள் வரை ஒபினியன் போல் கூறுகிறது. ஏஎம்கே ஸ்டாலினுக்கு ஐம்பது தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். நரேந்திர மோடிக்கு எழுபத்தெட்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு முப்பத்தொன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கலாம். சுயேட்சை வேட்பாளர் ஒரு தொகுதியில் முன்னிலையில் இருக்கலாம். தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதை ஒபினியன் போல் தெரிவிக்கிறது. எம். ஸ்டாலினுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. நரேந்திர மோடிக்கு நான்கு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு நான்கு தொகுதிகளில் முன்னிலை இருக்கிறது. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு யார் வெற்றியின் பக்கமாக இருக்கிறார்கள் என்பதை ஒபினியன் போல் காட்டுகிறது. ஸ்பா கூட்டணிக்கு ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு. என்டிஏ கூட்டணிக்கு நான்கு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு நான்கு தொகுதிகளில் முன்னிலை இருக்கிறது. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து நூற்று எழுபத்து தொகுதிகளுக்கான ஒபினியன் போல் வெளியாகியுள்ளது. எம். கே. ஸ்டாலினுக்கு ஐம்பத்தொன்று தொகுதிகளில் முன்னிலை இருக்கிறது. நரேந்திர மோடிக்கு எண்பத்தாறு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. தளபதி விஜய்க்கு முப்பத்தொன்பது தொகுதிகளில் முன்னிலை இருக்கிறது. சுயேட்சை வேட்பாளர் ஒரு தொகுதியில் முன்னிலையில் இருக்கிறார். தமிழ்நாட்டின் குட்டாலூர் மாவட்டத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதை ஒபினியன் போல் தெரிவிக்கிறது. எஸ்பி கூட்டணிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளது. என்டிஏ கூட்டணிக்கு ஆறு தொகுதிகளில் முன்னிலை இருக்கிறது. தளபதி விஜயினுக்கு ஒரு தொகுதியில் முன்னிலை இருக்கிறது. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு யார் முன்னிலையில் உள்ளனர் என்பதை பார்க்கலாம். எம். கே. ஸ்டாலினுக்கு மூன்று தொகுதிகளில் முன்னிலை உள்ளது. நரேந்திர மோடிக்கு ஐந்து தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு ஒரு தொகுதியில் முன்னிலை உள்ளது. சுயேட்சை வேட்பாளர்கள் எந்த தொகுதியிலும் முன்னிலை வகிக்கவில்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து நூற்று தொன்னூற்றாறு தொகுதிகளுக்கான ஒபினியன் போல் வெளியாகியுள்ளது. எம். கே. ஸ்டாலினுக்கு ஐம்பத்து தொகுதிகளில் முன்னிலை. நரேந்திர மோடிக்கு தொன்னூற்றேழு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு நாற்பத்தொன்று தொகுதிகளில் முன்னிலை. சுயேட்சை வேட்பாளர் ஒரு தொகுதியில் முன்னிலையில் உள்ளார். தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்கு யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதை ஒபினியன் போல் கூறுகிறது. எஸ்பி கூட்டணிக்கு ஏதுமில்லை.
ஒரு தொகுதியிலும் வெற்றி இல்லை. என்டிஏ கூட்டணிக்கு ஐந்து தொகுதிகளில் முன்னிலை உள்ளது. தளபதி விஜயின் ஒரு தொகுதியில் முன்னிலை உள்ளது. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. இப்போது மதுரை மாவட்டத்தை பார்க்கலாம். இங்கு பத்து தொகுதிகள் உள்ளன. எஸ்பி கூட்டணிக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. என்டிஏ கூட்டணிக்கு ஏழு தொகுதிகளில் முன்னிலை. தளபதி விஜய்க்கு ஒரு தொகுதியில் முன்னிலை. சுயேட்சை வேட்பாளர்கள் எந்த தொகுதியிலும் முன்னிலையில் இல்லை. மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருநூற்று பன்னிரண்டு தொகுதிகளுக்கான ஓபினியன் போல் வெளியானது. எம் கே ஸ்டாலினுக்கு ஐம்பத்தொன்பது தொகுதிகளில் முன்னிலை. நரேந்திர மோடிக்கு நூற்று ஒன்பது தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் முன்னிலை. சுயேட்சை வேட்பாளர் ஒரு தொகுதியில் முன்னிலையில் உள்ளார். தமிழ்நாட்டின் சென்னையில் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த தொகுதிகளில் யார் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதை ஒபினியன் போல் கூறுகிறது. எம் கே ஸ்டாலினுக்கு பத்து தொகுதிகளில் முன்னிலை. நரேந்திர மோடிக்கு எட்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு நான்கு தொகுதிகளில் முன்னிலை. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு எந்த தொகுதியிலும் முன்னிலை இல்லை. இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழக சட்டமன்றத்திற்கு முழுமையான ஓபினியன் போல் இப்போது வெளிவந்துள்ளது. எம் கே ஸ்டாலினுக்கு அறுபத்தொன்பது தொகுதிகளில் முன்னிலை. நரேந்திர மோடிக்கு நூற்று பதினேழு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு. தளபதி விஜய்க்கு நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் முன்னிலை. சுயேட்சை வேட்பாளர் ஒரு தொகுதியில் முன்னிலையில் உள்ளார். இதுவே தற்போது கிடைத்துள்ள தமிழக ஒபினியன் போல். ஆனால் நினைவில் வையுங்கள், இது ஒரு கருத்து கணிப்பு மட்டும், முடிவு அல்ல. உண்மையான தீர்ப்பு மக்கள் இருபது இருபத்தாறு இல் பொத்தானை அழுத்தும் போதே தெரியும். உங்கள் கருத்து என்ன? இம்முறை மீண்டும் திமுக ஆட்சி அமைக்குமா? அல்லது என்டிஏ ஆட்சியை கைப்பற்றுமா? அல்லது ஒரு பெரிய அதிர்ச்சி திருப்பமா வரும்? கமெண்டில் உங்கள் கருத்தை பகிருங்கள். மேலும் எங்கள் Election Result Updates சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கண்களில் முதலில் தேர்தல் அப்டேட் வரச் செய்ய. நன்றி.